Hi friends, welcome to UTM. UTMல இருந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது TNPSC கொடுத்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ்ல பொதுத்தமிழ் யூனிட் 7ல நமக்கு கொடுத்திருக்க தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள்ல வரக்கூடிய தமிழ் பணியாற்றிய தமிழறிஞரான தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றி தான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். இவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா புக்ல பெருசா வந்து தகவல் இருக்காது. ஓகேங்களா? ஸோ 11th வந்து பாத்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம் அப்படின்ற ஒரு சிலப்பதிகாரத்தை பத்தி இவர் எழுதின கட்டுரை பகுதி இருக்கும். பட் அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கதை பகுதியாக தான் இருக்கும். இவரை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து பெரும்பாலும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ டோட்டலா புக்ல வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரை பத்தி குறிப்புகள் எதுவும் கிடையாது. ஸோ டோட்டலா இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியலை பேஸ் பண்ணியும் அவுட் சோர்ஸை பேஸ் பண்ணியும் தான் இவருடைய ரெக்கார்ட் நம்ம எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரெக்கார்டுமே என்னென்ன ஆங்கிள் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் பத்தி கேள்விகள் கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா ஆங்கிள்லையுமே நம்ம இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை தான் இந்த வீடியோ பதிவுல முழுமையாக நம்ம பார்க்க போறோம். நமக்கு ஆல்ரெடி தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸை கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கொஸ்டின்ஸ் வந்து அந்த கொடுத்துருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப இன்டெப்தா எடுப்பாங்க. அப்ப நமக்கு ஸ்கூல் புக்ல இல்லை அப்படின்றதுனால நம்ம இவரை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்காம இருக்க முடியாது. அப்ப இவர் என்னென்ன செஞ்சார், இவர் எந்த அளவுக்கு வந்து தமிழ் புலமை பெற்றிருக்காரு, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள், அவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் இவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை எல்லாமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் எழுதிய நூல்கள் தமிழ் நூல்களாகட்டும் ஆங்கில நூல்களாக இருக்கட்டும், அவருக்கு கிடைத்த பட்டங்கள், இது எல்லாமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேள்விகள் எப்படி கேட்டாங்கனாலும் நம்ம அதற்கு பதிலளிக்க தயாரா இருக்கணும். அப்ப நம்ம ஒருத்தரை பத்தி படிக்கும் போறோம், ஒரு தமிழறிஞரை பத்தி படிக்கிறோம் அப்படின்னா அவரை பத்தி முழுமையான தகவல்கள் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ அதற்கான ஒரு வீடியோ பதிவாக தான் இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இவருடைய பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? ஸோ இவருடைய பெயர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இவருடைய பெற்றோர் வந்து பாத்தீங்கன்னா பொன்னுசாமி கிராமணி. ஓகேங்களா? ஸோ இவருடைய அப்பா பெயர் பொன்னுசாமி கிராமணி. இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா சென்னை சிந்தாதிரிப்பேட்டையை சார்ந்தவர். காலம், இவர் வாழ்ந்த காலம் அப்படின்றது 1901ல இருந்து 1980 வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவருடைய சிறப்பு பெயர் அப்படின்றது இவர் பெயருடைய சுருக்கம் தான் இவருடைய சிறப்பு பெயர். அதற்கு மேல் ஏகப்பட்ட சிறப்பு பெயர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் அன்போடு அழைக்கிறது அப்படின்றது தேப்போமி அப்படின்ட்டு அவருடைய பேரின் சுருக்கத்துல தான் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அதையே அவருடைய சிறப்பு பெயராக அனைவரும் அழைக்கிறார்கள்.
ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல மொழிகளிலும் புலமை பெற்றவர். ஓகேங்களா? ஸோ என்னென்ன மொழியில வந்து புலமை பெற்றிருக்காருன்னு பாருங்க. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தனை மொழிகளிலும் அவர் புலமை பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? பல மொழி புலமை பெற்றவர் யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன், இது எல்லாத்துலேயுமே அவர் புலமை பெற்று விளங்கினார். அடுத்து அவர் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்ப்போம். வள்ளுவரும் மகளிரும், தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல் வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, நீங்களும் சுவையுங்கள், பிறந்தது எப்படியோ, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், இலக்கிய வரலாறு கல்வி சிந்தனைகள், தமிழும் பிற பண்பாடும், குடிமக்கள் காப்பியம். இதுதான் உங்களுக்கு 11th வரக்கூடியது. சிலப்பதிகாரம் பற்றிய இவர் எழுதிய கட்டுரை இந்த இது. ஓகேங்களா? ஸோ குடிமக்கள் காப்பியம் அப்படின்றதே உங்களுக்கு சிலப்பதிகாரத்துல வரக்கூடியதுதான். தமிழ் மொழி வரலாறு, வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், தமிழா நினைத்துப்பார், கானல் வரி. இந்த கானல் வரி அப்படின்றது சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் பகுதி. ஓகேங்களா? ஸோ இந்திர விழால மாதவி ஆடி பாடும்போது பாடக்கூடிய பாடலாக தான் வந்து இந்த கானல் வரி நமக்கு இடம்பெற்றிருக்கும் இதுல சிலப்பதிகாரத்துல. ஓகேங்களா? அது போக வாழும் கலை, மொழியியல் விளையாட்டுக்கள், சமணத்தமிழ் இலக்கியம், பத்துப்பாட்டு ஆய்வு, தமிழ் மனம், தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை, நாடக காப்பியங்கள், பாட்டில் புரட்சி, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, ஆழ்நிலை தியானம், குசேலர். இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள் தான். இன்னொரு டைம் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இவருடைய எழுதுகிற நூல்கள் அனைத்துமே வந்து நல்லா நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். வள்ளுவரும் மகளிரும் அன்பு முடி, வள்ளுவரும் மகளிரும் அன்பு முடி, நீங்களும் சுவையுங்கள், பிறந்தது எப்படியோ, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், இலக்கிய வரலாறு கல்வி சிந்தனைகள், தமிழும் பிற பண்பாடும், குடிமக்கள் காப்பியம், தமிழ்மொழி வரலாறு, வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், தமிழா நினைத்துப்பார், கானல் வரி, வாழும் கலை, மொழியியல் விளையாட்டுக்கள், சமணத்தமிழ் இலக்கியம், பத்துப்பாட்டு ஆய்வு, தமிழ் மணம், தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை, நாடக காப்பியங்கள், பாட்டில் புரட்சி, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, ஆழ்நிலை தியானம், குசேலர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இவர் எழுதிய தமிழ் நூல்கள். ஆங்கில நூல்கள் என்னென்னு பார்ப்போம். A History of Tamil Language, A History of Tamil Literature, Philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil, A Bird's Eye View, The Contribution of European Scholars to Tamil, Foreign Models in Tamil Grammar, Aesthetics of Tamil. ஓகேங்களா? ஸோ இன்னொரு டைம் ஆங்கில நூல்கள் ரிப்பீட் பண்றேன். A History of Tamil Language, அதாவது தமிழ் மொழியின் வரலாறு, A History of Tamil Literature, Tamil இலக்கியத்தின் வரலாறு, ஓகேங்களா? பிலாசபி ஆஃப் திருவள்ளுவர், திருவள்ளுவரின் தத்துவங்கள், Advaita in Tamil, Tamil a Bird's Eye View, Tamil a Bird's Eye View, the Contribution of European Scholars to Tamil, Foreign Models in Tamil Grammar, Aesthetics of Tamil. ஓகேங்களா? ஸோ தெ.பொ.மீ பற்றிய குறிப்பு. ஓகேங்களா? இதுல தே அப்படின்றது அவருடைய பேர்ல இந்த தே அப்படின்றது அவருடைய தென்பட்டினம் அப்படின்றதையும், போ அப்படின்றது அவர் தந்தையாரின் பெயரான பொன்னுசாமியையும், மீ அப்படின்றது அவர் பெயரான மீனாட்சி சுந்தரனார் என்பதையும் குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? தென்பட்டினம் பொன்னுசாமியின் மகன் மீனாட்சி சுந்தரம். ஓகேங்களா? தென்பட்டினம் பொன்னுசாமியின் மகன் மீனாட்சி சுந்தரம் அப்படின்றதுதான் தெ.பொ.மீ அப்படின்ட்டு நம்ம சுருக்கி சொல்றோம். ஓகேங்களா? தென்பட்டினம் பொன்னுசாமியின் திருமகனாக பிறந்த தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தமிழக மக்களால் தெ.பொ.மீ என்று மதிப்போடு அழைக்கப்பெற்றவர். ஓகேங்களா? இவரின் தந்தைக்கு தமிழ் மீதும் தமிழ் அறிஞர்கள் மீதும் இருந்த பற்றினால் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை தனது மகனுக்கு சூட்டினார். ஓகேவா? யாருடைய நினைவா வந்து அவர் மகனுக்கு வந்து மீனாட்சி சுந்தரனார் அப்படின்ற பெயர் சூட்டியிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை தனது மகனுக்கு சூட்டியிருக்கிறார். யார் இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்? உவேசா, தமிழ் தாத்தா உவேசா அவர்களின் ஆசிரியர் தான் இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஓகேங்களா? தமிழ் வித்வான் தேர்வுக்குரிய முன்னிலை தேர்வு, இறுதி தேர்வு இரண்டையும் ஒரு சேர எழுதி மாநிலத்தில் முதல் நபராக வெற்றி பெற்றவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஓகேங்களா? ஸோ தமிழ் வித்வான் அப்படி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னிலை தேர்வுலையும் இறுதி தேர்வுலையும் ரெண்டையும் ஒரு சேர எழுதி ஸ்டேட்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து ஜெயிச்சிருக்காரு. யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஸோ இப்போ அவர் எங்கெங்க படிச்சாரு, என்னென்ன ஒர்க் பண்ணாரு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். 1920ல சென்னை பச்சையப்பன் கல்லூரியில வந்து பார்த்தீங்கன்னா பிஏ பட்டம் வாங்கியிருக்காரு. 1922ல பிஎல் பட்டம் வாங்கியிருக்காரு. 1923ல எம்ஏ பட்டம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அது போக வரலாறு, பொருளியல், அரசியல் ஆகிய துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டமும் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு பிஜியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. எதுல இங்க 1920ல பச்சையப்பன் கல்லூரியில பிஏ கம்ப்ளீட் பண்ணி, அதுக்கப்புறம் பிஎல் கம்ப்ளீட் பண்ணி, எம்ஏ கம்ப்ளீட் பண்ணி, அதுக்கப்புறம் வரலாறு, பொருளியல், அரசியல்ல முதுகலை பட்டமும் வாங்கியிருக்கார். ஸோ அப்போ 1920ல இருந்து 23 இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கல்லூரியில் படித்த காலங்களாக நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த இயர்ஸ் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஒவ்வொரு விஷயமும் இயர்ஸ் பேஸ்டாகவே போகும். ஓகேங்களா? ஒரு காலக்கோடு மாதிரியே நீங்க போட்டு குறிச்சு வச்சு படிச்சுக்கிங்க. 1923ல சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனார். ஓகேங்களா? 1923ல தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனார். 1916ல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கி நடத்தி வந்தார். ஓகேங்களா? 1916ல ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கி நடத்தி வந்திருக்கார். அதே மாதிரி 1924ல சென்னை மாநகராட்சி ஆல்டர்மேன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கவுன்சில் நியமன உறுப்பினராக இருப்பவர் தான் ஆல்டர்மேன். ஓகேங்களா? மாநகராட்சி கவுன்சிலில் நியமன உறுப்பினராக பதவி வகித்தார். எப்ப? 1924ல. 1925ல அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராய் இருந்து தொண்டு புரிந்தார். ஓகேங்களா? 1925ல அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்து தொண்டு புரிந்திருக்கிறார் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். அடுத்தது 1934. 1934ல தமிழ் இலக்கிய இலக்கண ஆர்வத்தால் BOL MOL பட்டங்களும் பெற்றார். ஓகேங்களா? இதற்கு தமிழ் இலக்கிய இலக்கண ஆர்வத்தால் BOL MOL பட்டங்களும் பெற்றார். 1940 1944 நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்றார். 1944 நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்றிருக்கிறார் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். அதே மாதிரி 1944 இவரது தமிழ் புலமையை கண்ட அண்ணாமலை அரசர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு பேராசிரியராக இவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கார். எப்ப? 1944. அதே 1944 தான் அவர் நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறையில் சென்றிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவருடைய தமிழ் புலமையை கண்ட அண்ணாமலை அரசர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பேராசிரியராக நியமித்தார். ஓகேங்களா? அங்க பேராசிரியராக பொறுப்பேற்ற தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் 1944ல இருந்து 46 வரைக்கும், ஓகேங்களா? ஸோ 1944ல இருந்து 46 காலகட்டம் வரைக்கும் அங்க பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 1947ல, 1947 46 அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இவர் ஒரு பள்ளியை நிறுவியிருக்கிறார். யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பாண்டிச்சேரியில் பள்ளியை 1947 நிறுவியிருக்கிறார். அப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா 1958 மீண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மொழியியல் இலக்கிய துறைகளின் தலைமை பேராசிரியராக பொறுப்பேற்றார். ஆல்ரெடி 1944 to 46 அங்கதான் இருந்தாரு. அதற்கப்புறம் 47ல பாண்டிச்சேரியில ஒரு பள்ளியை ஸ்டார்ட் பண்ணி நடத்தியிருக்காரு. திருப்பி ரிட்டர்ன் 1958 மறுபடியும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலேயே மொழியியல் இலக்கிய துறைகளின் தலைமை பேராசிரியராக பொறுப்பேற்றிருந்தார். ஓகேங்களா? அப்புறம் 1961 வந்து பாத்தீங்கன்னா சிகாகோ பல்கலைக்கழகம், ஓகேங்களா? ஸோ சிகாகோ பல்கலைக்கழகத்துல தமிழ் கல்வி தொடங்கிய போது அங்கு தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். எங்க? சிகாகோ பல்கலைக்கழகத்துல. அடுத்து 1966 மதுரை பல்கலைக்கழகம் 1966 மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக வந்து 1966 இருந்து 1971 வரை பணியாற்றி இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பல்கலைக்கழகத்துல முதல் துணைவேந்தர். ஓகேங்களா? மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் அப்படின்னா யாரு? தெ.பொ.மீ தான். ஓகேங்களா? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் தான் மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர். அவர் பணியாற்றிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1966ல இருந்து 1971 வரை. ஓகேங்களா?
அடுத்து 1967ல அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா 1967லயே வந்து பாத்தீங்கன்னா மதுரை பல்கலைக்கழகம், அதே மாதிரி 1976ல இலங்கை பல்கலைக்கழகம், 1975ல அண்ணாமலை பல்கலைக்கழகம், இந்த எல்லா பல்கலைக்கழகமும் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அந்தந்த ஆண்டுகள்ல டி லிட்ரேச்சர், ஓகேங்களா, டி லிட்ரேச்சர் பட்டம் கொடுத்துருக்காங்க. டி லிட்ரேச்சர் அப்படின்னா டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர், பிஹெச்டியோட மேல அது. ஓகேங்களா? ஸோ பிஹெச்டி நம்ம டாக்டரேட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கும் மேலதான் வந்து அதற்கும் மேலான மரியாதை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் அப்படின்ற பட்டத்திற்கு இருக்கு. ஓகேங்களா? அந்த பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகங்கள் எது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை பல்கலைக்கழகம் 1967ல அந்த பட்டத்தை தேப்போமிக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இலங்கை பல்கலைக்கழகம் 1976ல டி லிட்ரேச்சர் பட்டம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1975ல டி லிட்ரேச்சர் பட்டம் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வாங்காத பட்டம் இல்லை, செய்யாத வேலை இல்லை. அதே மாதிரி 1973ல இருந்து 74 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பாய்வாளராக பணியாற்றியிருக்கிறார். ஓகேங்களா? திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பாய்வாளராக பணியாற்றி இருக்கிறார். எந்த காலகட்டம்? 1973-74ல. அப்புறம் 1974ல ஆழ்நிலை தியான தேசிய குழுவில் உறுப்பினராக இருந்து தொண்டு செய்துள்ளார். எப்ப? 1974ல ஆழ்நிலை தியான தேசிய குழுவில் உறுப்பினராக இருந்து தொண்டு செஞ்சிருக்கார். அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் தொடங்கியவர் யாரு? தெ.பொ.மீ தான். ஓகேங்களா? அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் தொடங்கியவர் தெ.பொ.மீ. தெ.பொ.மீ தொடங்கிய தமிழாசிரியர் மன்றம் இது அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம். தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். ஓகேங்களா? அதை தான் நம்ம பார்த்தோம். ஒரு 8 நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல எழுதியிருப்பாரு. ஸோ தமிழ் இலக்கிய வரலாறையும் எழுதியிருப்பாரு. திருக்குறள் தத்துவத்தை எழுதியிருப்பாரு. ஸோ இன்னும் 6 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுதியிருப்பார். இப்படி பல்வேறு பொறுப்புகளில் வீற்றிருந்து தமிழ்நாட்டுக்கும் மொழிக்கும் சமுதாயத்திற்கும் அருந்தொண்டு ஆற்றியவர் யாரு? தெ.பொ.மீ. ஓகேங்களா?
தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவரும் அவர்தான். இல்ல, தமிழ் மொழியியல் கழகத்தோட முதல் தலைவரும் அவர்தான். அவர் தன்னுடைய இறுதி காலம் வரை அதன் தலைவராகவே இருந்தார். இல்ல, அதற்கு நடுவுல வேற யாருமே தலைவரா வரல. அவர்தான் முதல் தலைவர். அவருடைய இறுதி காலம் வரை அவரே தமிழ் மொழியியல் கழகத்தின் தலைவராகவும் வீற்றிருந்தார். ஓகேங்களா? ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்களையும் செய்யறதுனாலதான் இவரை தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்களை திருவிகா என்னன்னு சொன்னாரு? நடமாடும் பல்கலைக்கழகம். ஓகேங்களா? நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்ட்டு போற்றி சொல்லியிருக்கார். ஏன்னா இவ்வளவு விஷயம் செய்யறதுன்றது சாதாரணம் இல்லையா? அப்ப இத்தனை இத்தனை விஷயத்தையும் ஒரு மனுஷன் செய்யறான் அப்படின்னா அவரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிகா போற்றியுள்ளார். ஓகேங்களா? ஸோ யாரை திருவிகா நடமாடும் பல்கலைக்கழகம் போற்றினாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்களை. ஓகேங்களா? அதே மாதிரி அகத்தியலிங்கம், பொற்கோ போன்ற அறிஞர்களின் ஆசிரியர் யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். ஓகேங்களா? அவர் எழுதின நூல்கள்ல சிறந்த ஆய்வு நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா கானல் வரி. அவர் எழுதின நூல்கள்லயே சிறந்த மொழி நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு. அவருக்கு கொடுத்த பட்டங்கள் என்னென்னு பார்க்கலாம். 1977 பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு. 1978 கலைமாமணி, தமிழக அரசு வழங்கக்கூடிய கலைமாமணி விருதும் அவர் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசால் வழங்கப்படக்கூடிய பத்மபூஷன் அவார்டை 1977லையும், தமிழக அரசால் வழங்கப்படக்கூடிய கலைமாமணி அவார்டை 1978லையும் வாங்கியிருக்கார். அதே மாதிரி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்கலை செல்வர்ன்ற பட்டம் திருவாவடுதுறை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது. ஓகேங்களா? பல்கலை செல்வர் அப்படின்ற பட்டம் திருவாவடுதுறை ஆதீனத்தால் அவருக்கு வழங்கப்பட்டது. அதே மாதிரி பன்மொழி புலவர், எத்தனை லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்காருன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மனு, தெலுங்கு, கன்னடம், மலையாளம்ட்டு அத்தனை லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்ப இவரு ஒரு பன்மொழி புலவர் தான் இல்லையா? இந்த பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டம் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது. ஓகேங்களா? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பன்மொழி புலவர் என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது. அவருக்கு எப்ப அந்த பட்டம் கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய 36வது வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டம் அவருக்கு கிடைச்சிருச்சு. பாருங்க, 36 வயசுலயே வந்து பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டத்தை அவர் பெற்றுவிட்டார்.
பெருந்தமிழ் மணி, பெருந்தமிழ் மணி அப்படின்ற பட்டம் சிவபுரி சன்மார்க்க சபையால் அவருக்கு வழங்கப்பட்டது. பெருந்தமிழ் மணி அப்படின்ற பட்டம் சிவபுரி சன்மார்க்க சபையால் அவருக்கு வழங்கப்பட்டது. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா இலக்கண செம்மல், செந்தமிழ் மாமணி என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஓகேங்களா? ஸோ அவருக்கு சிறப்பு பெயர் அப்படின்றது தேப்போமி அப்படின்றது மட்டும் கிடையாது, இவை எல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள் தான். என்னென்ன? பல்கலை செல்வர், பத்மபூஷன், கலைமாமணி, பன்மொழி புலவர், பெருந்தமிழ்மணி, இலக்கண செம்மல், செந்தமிழ் மாமணி, எல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இவரை போல இன்னொரு மகன் எனக்கு கிடைப்பானா என தமிழே ஏங்கும் அளவிற்கு ஆழ்ந்த அறிவும் புலமையும் பெற்று தன் பணிகளால் தமிழுக்கு பெருமையும் புகழையும் ஈட்டி தந்தவர் யாரு? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். ஸோ இதுல இருந்து TNPSC previous year questions பார்ப்போம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது? குடிமக்கள் காப்பியம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி அப்படின்றது ஆராய்ச்சி நூல் தான் இல்லைங்களா? இங்க நம்ம பார்த்திருப்போம் பாருங்க. சிறந்த ஆய்வு நூல் எது? கானல் வரி. ஆய்வுனாலும் ஆராய்ச்சினாலும் ஒண்ணுதான். அப்ப கானல் வரி அப்படின்றது பொது வகையான ஆராய்ச்சி நூல் அப்படின்றது சரி. சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இரண்டும் சரி. அடுத்து பாருங்க, திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். நம்ம இங்க பார்த்திருப்போம். இங்க பாருங்க, திராவிட மொழிகள் கழக சிறப்பாளராக பணியாற்றியிருக்காரு. ஸோ அவருடைய பங்கு அப்படின்றது ஜாஸ்தி. ஓகேங்களா? இப்ப திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர் யார்? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? ஸோ இதோட தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பற்றிய குறிப்பு முழுமையா முடிவடையுது. ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.